Hi guys, welcome to Velsec channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஐ ப்ளஸோட ஒரு ஃபார்ட்டி த்ரீ ஃபோர் கே இப்போ அதான் நம்ம வால்மவுண்ட் கிட் மாட்டியாச்சு. இப்போ அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மாட்ட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா Netflix, Prime Video, Disney Hotstar, YouTube, plus வந்து ப்ளூடூத்து, ஐபிஎஸ் பேனல் யூஸ் பண்ணியிருக்காங்க. There is U S B port, H D M I எல்லாமே இருக்குது. இதோட எம்ஆர்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட twenty four thousand nine hundred and ninety nine போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஆயிரம் ரூபா. இது ஆக்சுவலாக ஃபுல் இது ஃபோர் கே தானா தினேஷ்? மேலே ஃபோர் கே போட்டிருக்காங்களா? இந்த ஒரு மாடல் இதான் டெமோவில் மாட்ட போகிறோம். That is first time பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்ட்டு ப்ளஸ் யூஎஸ்பி போர்ட் ரெண்டு இருக்குது, ஹெச்டிஎம்ஐ போர்ட் மூணு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா Android plus app store, WiFi, P C input, I P S panel, U S B, H D input, wide angle plus Bluetooth, ப்ளூடூத்தோட இருக்குது. ப்ளஸ் வாய்ஸ் ரிமோட்டோட கொடுத்துருக்காங்க. ரிமோட்டே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரிமோட்டை இப்போ பார்க்கலாம். ரிமோட்டை பொறுத்த வரைக்கும் ஐ ப்ளஸ் சூப்பராகவே போட்டிருக்காங்க லோகோ. இதுதான் ரிமோட்டு. ரிமோட்டில் ஐ ப்ளஸ் லோகோவும் சூப்பராக இருக்குது. டிவிலையும் ஐ ப்ளஸோட லோகோ ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குது. இப்போ இதை ஆன் பண்ணி இது எப்படி இருக்குன்றத பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஆன் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. That is உங்களோட சேர்ந்து நானும் forty three four K first time பார்க்க போகிறேன். ஐ ப்ளஸ் ஆன் பண்ணியாச்சு. ஐ ப்ளஸ் லோகோ ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. The power of ஐ. கண்டிப்பாக இதோட ஸ்டார் ரேட்டிங்கை பொறுத்தவரை ஒரு ஃபோர் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பிஇ சர்டிஃபிகேஷன் இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் இருக்குது. ஒரு ஸ்மார்ட் டிவி. ஆக்சுவலாக ரேம் வந்து டூ ஜிபி ப்ளஸ் ரோம் வந்து சிக்ஸ்டீன் ஜிபி சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபார்ட்டி த்ரீல ஒரு ஃபோர் கே ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்லெஸ் லேட்டஸ்ட்டாக வந்த மாடல். ப்ளஸ் ரிமோட்டுமே வந்து ஒரு வாய்ஸ் ரிமோட்டோட கொடுத்துருக்காங்க. இதோட டெஸ்க்டாப் வந்து க்ளவுட் ஓஎஸ் ஓஎஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம இதில் செட்டிங்ஸ் இப்போ போய் பார்ப்போம் என்ன கான்ஃபிகரேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்பவே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆல் ஆப்ஸு. இப்போ வந்து பேக்கில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ், ப்ரொஃபைல் செட்டிங்ஸு, ப்ரொஃபைல் செட்டிங்ஸில் எதுவும் இல்லை. இப்போ பேக்கில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செட்டிங்ஸ் போவோம். செட்டிங்ஸ் மேலே டாப்பில் கொடுத்துருக்காங்க settings, network, time and common, Bluetooth. ஆக்சுவலாக ப்ளூடூத் இன்பில்ட் ப்ளூடூத் இருக்குது. சிஸ்டத்தோட இன்ஃபர்மேஷன் பார்ப்போம். கிட்டத்தட்ட ten point three G B use பண்ணியிருக்காங்க. ஃப்ரீயாக இருக்குது. சிக்ஸ்டீன் ஜிபி வந்து இதோட ஸ்டோரேஜ், ப்ளஸ் டூ ஜிபி இதோட ரேம் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு வெர்சன் நைன், ஒரு ஸ்மார்ட் டிவி. ப்ளஸ் வந்து இதில் பார்த்தீங்கன்னா four core processor, wireless MAC address, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்குது. இப்போ இதில் நெட்டை கனெக்ட் பண்ணி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுதுன்ற பார்த்துருவோம். நெட்ஒர்க்கை கனெக்ட் பண்ணுவோம். இது வழக்கம் போல் நம்மளோட ஒரு four K no copyright video போட்டுருவோம். ஜஸ்ட்டு இப்போ ஓகே, இப்போ நெட்ஒர்க் கனெக்ட் பண்ணியாச்சு. வேல்ஸ் எல்இடியோட நெட்ஒர்க்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் டைம் காமன் இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நிறைய டிவிஸ்லேயே பார்த்துருக்கோம். இப்போ நம்ம க்ளவுட் ஓஎஸோட ஹோம் பேஜஸ் வந்தாச்சு. இதில் நம்மளோட யூடியூப் போவோம். கண்டிப்பாக இதில் யூடியூப் போனோம்னா அப்டேட்ஸ்லாம் கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய வந்து டிஃபால்ட்டு ஸ்டோரேஜ் நிறையா இருக்குது, க்ளவுட் ஸ்டோரேஜில் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் டிஃபால்ட்டாகவே வீடியோஸ் பார்த்துக்கலாம். அதுக்கான ஷார்ட்கட்ஸ் தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கீழே பொறுத்தவரை movie box, web browser, U S B media and all apps இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆல் ஆப்ஸில் ப்ளஸ் ஆப் ஸ்டோர்னு இருக்குது. ஆப் ஸ்டோரில் பார்ப்போம், யூடியூப் இருக்கும் கண்டிப்பாக. கிளாசிஃபை my apps, my ஆப்ஸில் வேர் த யூடியூப், யூடியூப்பை காணாம். இருந்தாலும் நம்ம கீழே பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஷார்ட்கட் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். கிளாசிஃபைல இருக்கா? Okay, super. கிளைஸ் கிளாசிஃபைல கொடுத்துருக்காங்க. Prime Video, Amazon and G Jio சினிமாலாம் இருக்குது. Disney live, YouTube T V kids, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அப்பா அடுக்கிக்கிட்டே போகலாம், அந்தளவுக்கு நிறையாவே கொடுத்துருக்காங்க. நான் வழக்கம் போல் ஒரு ஒரு யூடியூப் வந்து யூடியூப்போட வீடியோஸ் ப்ளே பண்ணி பார்த்துருவோம். YouTube T V kids, YouTube T V, E S P N, web T V, Nova Flux, U T V, இந்த மாதிரி நிறையவே இருக்குது. எஜுகேஷன் ஹோம்லேயே இருக்குப்பா. யூடியூப் ஹோம், யூடியூப் யூடியூப்பை ப்ளே பண்ணியாச்சு. யூடியூப் பொறுத்த வரைக்கும் லேட்டஸ்ட் வேர்சன் அப்படின்னால கண்டிப்பாக இது டவுன்லோட்ஸ் கேட்குது. கண்டிப்பாக டவுன்லோட் கொடுக்குறோம். டவுன்லோட் ஆகுது. டவுன்லோட் ஆக எவ்வளோ டைம் எடுத்துக்குன்னு பார்த்துங்க. எல்லாமே ஒரு லைவாக தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், எதுவுமே எடிட்டிங்லாம் கிடையாது. That is two thousand twenty one four two thousand twenty two ஆக்சுவலாக வெர்சன். இப்போ ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆயிரும். அப்டேட் ஆனால் கரண்ட் இன்றைக்கி உள்ள வேர்சன் என்ன அப்டேட்ஸ் இருக்கோ ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதான் இப்போ லேட்டஸ்ட்டாக க்ளவுடில் கொடுத்தது. ஆல்ரெடி நிறைய தெரியும். நிறைய நீங்கள் பிராண்டட் டிவியே பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டட்லேயும் சேம் இது தான் இருக்கும். ஒரு four K four K no copyright video, just ஒரு ஃபோர் கேவோட நோ காப்பிரைட் வீடியோ ப்ளே பண்ணுவோம். No copyright video, no copyright video, no copyright video play பண்ணியாச்சு. வழக்கம் போல் வந்துருச்சு. நம்மளோட ஆல்ரெடி ரெகுலராக ப்ளே பண்ணுற ஒரு நோ காப்பிரைட் வீடியோ ப்ளே பண்ணிடுவோம். Just four K no copyright video. இது நம்ம மேக்ஸிமம் இந்த ரெசல்யூஷன் காமிக்கிறதுக்கு தான் பார்ப்போம்.
பிரசன்னா சார் ஜாக்கெட் மாத்திட்டாங்க.
இந்த ரெசல்யூஷன் ரெசல்யூஷன் காமிக்கிறதுக்கு தான் இப்போ அந்த ரெசல்யூஷன் காமிப்போம்.
அப்போ கொஞ்ச நேரம் நம்ம தான் ஹீரோ.
வால்யூம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு பேஸ் எஃபெக்ட் எல்லாமே இருக்குது.
அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. Thank you.
ம் கம்ஃபர்ட்டுக்கு thank you சொல்லுங்க. கம்ஃபர்ட் நாள் முழுவதும் துணிகளுக்கு நறுமணம் தரும்.
வழக்கம் போல் ஒரு கம்ஃபர்ட் ஆடு வந்துருச்சு ஒன்று. ஆடியோ நல்லா கிட்டத்தட்ட ஒரு நான் சிக்ஸ்டியில் தான் வச்சுருக்கேன். இதே சூப்பராக இருக்குது, நல்லா எஃபெக்டாக இருக்குது. இப்போ ஃபோர் கே இருக்கான்ற பார்த்துருவோம். வழக்கம் போல் நம்ம ஃபோர் கே செக் பண்ணுவோம். இந்த டூ தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டி காமிச்சாச்சு. இதான் நம்மளோட ஃபோர் கே. ஃபோர் கேவோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். வணக்கம் மக்களே, நாளைக்கு ஈவினிங்குள்ளே இதுக்கு ஒரு செம்மையான ஆஃபர் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக அந்த ஆஃபரை தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு கீழே இந்த ஒரு வீடியோக்குள்ளே உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்டுக்கு கீழே உங்களுக்கான பெஸ்ட் ப்ரைஸ் வரப்போகுது. அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு மறக்காமல் உங்களோட பெஸ்ட் ப்ரைஸை கேடுங்க. ஒரு ஃபோர் கேல ஐ ப்ளஸில் ஒரு த்ரீ இயர்ஸ் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வாரண்டியோட சூப்பரான இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.